ஹலோ ஆல், இன்னைக்கு வீடியோல Capsicum அல்லது பெல் பெப்பர் அல்லது குடமிளகாய் இதை பத்தி நான் பேச போறேன். இந்த Capsicum ஒரு ரெயின்போ ஆஃப் கலர்ஸ்ல நமக்கு கிடைக்குது. அதாவது red, yellow, green, purple, half white, orange, நிறைய கலர்ல கிடைக்குது. ஒவ்வொரு கலருக்கும் ஒவ்வொரு விதமான taste, nutritional profile, culinary use இருக்கு. அதை பத்தி இந்த வீடியோல நம்ம டீடைல்டா பார்க்கலாம். உலக அளவுல இந்த Capsicum ரொம்ப பாப்புலரான ஒரு வெஜிடபிள். சாலட்லேருந்து sandwich, roasted vegetables, tandoori vegetables, stir fries, soups எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப காமனா யூஸ் பண்றது, ஈஸியாகவும் கிடைக்கக்கூடியது. இந்த பெல் பெப்பர்ல இருக்கிற red colour, yellow colour, green colour எல்லாமே வந்து ஒரே செடியிலேருந்து தான் வருது. ஒவ்வொரு ஸ்டேஜ்ல, அதாவது பிஞ்சா இருக்கும்போது கிரீனாவும், கொஞ்சம் பழுத்த உடனே அது ஆரஞ்சு கலராகவும், ஃபுல்லா பழுத்த உடனே அது red கலராகவும் மாறுது. நிறைய பேர் சொல்றாங்க லைக் முள்ளங்கி, கொய்யாப்பழம் இதெல்லாம் வந்து ஒயிட் முள்ளங்கி ஒரு செடியிலையும் பிங்க் முள்ளங்கி வேற செடியிலையும் காய்க்கும். அதே போலதான் கொய்யாப்பழமும் வெள்ளை கலர், ஒயிட் கலர் கொய்யா வந்து ஒரு மரத்துலையும் பிங்க் கொய்யா இன்னொரு மரத்துல இருக்கும். அந்த மாதிரி இது வேற வேற செடியில வர்றது கிடையாது, ஒரே செடியில தான் வருது. ஆனா டிஃப்ரெண்ட் டைம்ல அதை நம்ம பிளக் பண்றோம். இந்த ஒவ்வொரு கலருக்கும் உள்ள டேஸ்ட்டை நம்ம பார்ப்போம். டேஸ்ட்னு எடுத்துட்டோம்னா பெல் பெப்பருக்கு ஒரு லைட்டா ஒரு கசப்பு தன்மை, அப்புறம் ரொம்ப லேசான ஒரு உரப்பு, இந்த taste வந்து இருக்கும். ரொம்ப கிறிஸ்பா இருக்கும். yellow பாத்தீங்கன்னா அது ரொம்ப கிறிஸ்பா இருக்காது, கொஞ்சம் சாஃப்டா இருக்கும், ஸ்வீட் டேஸ்டாவும் இருக்கும். அடுத்து red பெப்பர்னு பாத்தீங்கன்னா அது ரொம்ப ஸ்வீட்டா இருக்கும். ஏன்னா அது வந்து பழுத்துருச்சு பழம், ரொம்ப ஸ்வீட்டா இருக்கும், சாஃப்டா இருக்கும், ராவாவே வந்து நம்ம சாப்பிடலாம். நெக்ஸ்ட் nutritional profile. Green கேப்சிகம்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா 100 கிராமுக்கு 20 கலோரிஸ் கொடுக்குது. அதுவே red Capsicum வந்து 26 கிலோ கலோரி கொடுக்குது. ஃபைபர்னு பார்த்தா green bell pepper 1.7 gram இருக்கு, red bell pepper 2.1 gram. Carbohydrate எடுத்துக்கிட்டா கிரீன் கேப்சிகம்ல 4.6 கிராம் இருக்கு, red கேப்சிகம்ல 6.03 கிராம் இருக்கு, yellow பெல் பெப்பர்ல 6.32 கிராம் இருக்கு. இந்த green capsicum, yellow capsicum, red capsicum இதெல்லாமே வந்து காயிலிருந்து பழமா மாறும்போது அதோடைய calorie value, carbohydrate content, fibre content எல்லாத்துலயுமே வந்து ஒரு சேஞ்ச் இருக்கும். காயா இருக்கும்போது கார்போஹைட்ரேட் கம்மியாகவும் ஃபைபர் அதிகமாகவும் இருக்கும். பழுத்த உடனே பாத்தீங்கன்னா அதோடைய ஆர்கானிக் ஆசிட், சுகர் கண்டென்ட் அதிகமா போயிடும். இந்த மூணு கேப்சிகம்லையும் என்னென்ன pigments இருக்கு அப்படின்ட்டு பார்க்கலாம். Green கேப்சிகம்ல பாத்தீங்கன்னா குளோரோஃபில் இருக்கு. அதுவும் வந்து லூட்டின், சீசாந்தின், நியோசாந்தின் அப்படிங்கிற வடிவங்கள்ல இருக்குது. red பெப்பர்னு பார்த்தா அது ஃபுல்லா ரைப் ஆயிட்டதுனால அதுல கேப்சாந்தின், கேப்சோரூபின் அப்படிங்கிற pigments இருக்கு. yellow பெல் பெப்பர்ல அதிகமான vitamin C இருக்கு. 184 milligram per 100 gram இருக்கு. இதுலயும் பீட்டா கெரோட்டின், லூட்டின், ஜீசாந்தின் இதெல்லாம் இருக்கு. இந்த பீட்டா கெரோட்டின் pigment, சீசாந்தின் பிக்மெண்ட்லாம் வந்து ஆன்டி இன்ஃபிளமேட்டரி குணத்தை yellow பெல் பெப்பருக்கு கொடுக்குது. affordablity, ஸ்டோரேஜ் அப்படின்னு பார்க்கும்போது Green capsicum சீக்கிரமே வந்து செடியிலேருந்து பறிச்சிடுறாங்க. அதனால அதை ரொம்ப நாள் நம்ம ஸ்டோர் பண்ண முடியாது. எப்பவுமே மார்க்கெட்ல கிடைக்கும். அதனால இதோட விலையும் வந்து red பெப்பரை கம்பேர் பண்ணும்போது கம்மியா இருக்கும். yellow Capsicum பார்த்தீங்கன்னா green பெப்பரை விட கொஞ்சம் விலை கூடையா இருக்கும். ஏன்னா Green கேப்சிகத்தை விட கொஞ்சம் நாள் அதிகமா செடியில இருக்கு. red Capsicum தான் இருக்கிறதுலே ரொம்ப விலை அதிகம். அதுவும் வந்து ரொம்ப அதிகமாகவும் கிடைக்காது, குறைவான அளவுல தான் கிடைக்கும். இதுக்கு காரணம் வந்து நிறைய நேரம் வந்து தோட்டத்துல இருக்கிறதுனால அதுக்கு மெயின்டெனன்ஸும் பூச்சி இல்லாம நல்லா ஷைனிங்கா வர்றதுக்காக அதுக்கு மெயின்டெனன்ஸ் செலவுகளும் வந்து அதிகமா இருக்கும். அதனால இந்த red கேப்சிகமோட விலை கொஞ்சம் அதிகமா இருக்கும். அதே சமயத்துல red Capsicum வந்து Green கேப்சிகத்தை கம்பேர் பண்ணும்போது அதோட shelflife அதிகம். நம்ம நிறைய நாள் ஸ்டோர் பண்ணலாம். ஒவ்வொரு கேப்சிகமும் என்னென்ன ரெசிபீஸ்ல நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். Green பெப்பர் வந்து சாலட்க்கு, ஸ்டர் ஃப்ரைஸ் அதாவது பொரியல், அப்புறம் கேசரோல், இந்த மாதிரி அதாவது நிறைய வெஜிடபிள்ஸ் கலந்து நம்ம ஒரு வதக்குறோம் அப்படின்னா நம்ம யூஸ் பண்ணலாம். அதோட taste வந்து நல்லா கிரன்ச்சியாகவும் இருக்கும். அதோட கடைசி வரைக்கும் நமக்கு அதோட ஷேப் மெயின்டைன் ஆகும். இது yellow பெப்பர் அதுவும் வந்து சாலட்ல யூஸ் பண்ணலாம். கலர் ரொம்ப அட்ராக்டிவா இருக்கிறதுனால சாண்ட்விச்ல யூஸ் பண்ணலாம். அடுத்து ரோஸ்ட் பண்ணலாம், லைக் காலிஃப்ளவர், பன்னீர் இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் கூட சேர்த்து ரோஸ்ட் பண்ணலாம். இதுக்கு ஒரு மைல்ட் ஸ்வீட்னஸ் இருக்கும். இது சீக்கிரமே வந்து அதோட ஷேப்பை வந்து லூஸ் பண்ணிடும். red பெப்பர்னு எடுத்துக்கிட்டா பழமாவே நம்ம ராவாவே சாப்பிடலாம். அப்புறம் சல்சால போடலாம், ரோஸ்ட் பண்ணலாம், பீஸாஸ்ல போடலாம், அப்புறம் சாசஸ், டிப்பிங்ஸ்லாம் செய்யலாம். ஸோ இன்னைக்கு டேக்அவே என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த capsicum best, red, yellow, green அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லாமே பெஸ்ட் தான். ஒரே ஒரு விஷயம், yellow கேப்சிகம்ல அதிகமான vitamin C இருக்கு. மற்றபடி ஒவ்வொரு கேப்சிகம்க்கும் தனித்துவமான nutritional profile, taste, culinary use எல்லாமே இருக்கு. அதனால நம்ம வந்து சமையல்ல எதுக்கும் யூஸ் பண்ண போறோம், சாலடா சாப்பிட போறோமா, இல்ல பழமாவே நம்ம சாப்பிட போறோமா, இல்ல ரோஸ்ட்ல போட போறோமா, இல்ல ஸ்டர் ஃப்ரையா அப்படின்னு நம்மளுடைய தேவை என்னங்கிறத பார்த்து நம்ம அதுக்கு ஏத்த மாதிரி யூஸ் பண்ணணும்.